ஹாசினிக்கு அம்மா அப்பா இல்லாததுனால அவளோட தங்கச்சி வெண்ணிலாவை அவ கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டா. வெண்ணிலாக்கும் ஹாசினினா ரொம்ப பிடிக்கும். ஹாசினி கருப்பா இருக்கிறத நினைச்சு என்னைக்குமே கவலைப்பட்டதில்ல. வெண்ணிலா சரியான குறும்புத்தனமான பொண்ணு, அக்காவை வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பா. ஒரு நாளைக்கு ஹாசினி வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப நாளாவே சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் சொன்னா நீ என்ன எப்படி எடுத்துப்பேன்னு தெரியாதே. அக்கா, என்கிட்ட சொல்கிறதுக்கு என்னக்கா தயக்கம்? என்கிட்ட நீ எதையும் மறைக்க மாட்ட. என்ன தயக்கம் உனக்கு? என்ன விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறியோ என்கிட்ட சீக்கிரம் சொல்லுக்கா, என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அது வந்து நான் வேலையை விட்டுடலான்னு நினைக்கிறேன். வேலையை விட்டுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் வேலையை விட்டுட்டா உனக்கு ஏதாவது கஷ்டமாயிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. அக்கா, என் படிப்பு கூட இப்போ முடிய போகுதுக்கா. அதனால நானும் உனக்கு உதவியாக தான் இருப்பேன். ஆனால் நீ சொல்கிற மாதிரி வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா? முதல்ல நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன் வெண்ணிலா, அந்த காசில் வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறேன். சந்தோஷங்க்கா. ஆமாம், நீ என்ன வியாபாரம் செய்யலான்னு முடிவெடுத்திருக்க? நான் காய்கறி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் வெண்ணிலா. அது மட்டும் இல்லை, சின்னதாக ஒரு கடை போட்டு பொழைச்சிக்கலான்னுட்டு காய்கறியை கூட விவசாயிகள் கிட்டேருந்து வாங்கலான் இருக்கேன். அவங்களுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல, அவங்களும் பொழைச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும். அக்கா, ரொம்ப நல்ல வேலை தான் பண்ணியிருக்க. நம்மளால ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னா நமக்கு தானே நல்லது. நீ எப்பயும் அப்படிதான் யோசிப்பேன்னு எனக்கு தெரியும். அப்படி வெண்ணிலா ஹாசினியை ஊக்கப்படுத்தினா. அதுக்கப்புறம் அவ நினைச்ச மாதிரி ஹாசினி சின்னதாக ஒரு கடையை போட்டு அடுத்த நாளே காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சா. அவகிட்ட ரேட் கம்மியாக இருக்கவும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவகிட்ட வாங்கினாங்க. அக்கா, எனக்கு ஒன்று நினைச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்கு. நிறைய பேர் விவசாயிங்க கிட்ட இருந்து காய்கறி வாங்கி பல மடங்கு லாபத்துக்கு விற்பாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கம்மியான விலைக்கு விற்கிற. என்னை புகழ்ந்ததெல்லாம் போதும். ஆமாம், நீ காலேஜ்க்கு போகலையா? நாளையிலேருந்து நான் காலேஜ்க்கு போகிறேன்க்கா. இன்னைக்கு தானே நீ ஆரம்பிச்சிருக்க, அப்போ உன் பக்கத்தில் தானே நான் இருக்கணும். அன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டில் காசு எண்ணிக்கிட்டு இருந்த ஹாசினியை பார்த்து வெண்ணிலா, என்னக்கா முதல் நாளே காசு கம்மியாக வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணலாம்? வெண்ணிலா, போட்ட உடனே லாபத்தை எதிர்பார்த்தா எப்படி? இப்போ தானே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இப்போவே லாபம் வந்தால் எப்படி? இதை பற்றிலாம் நீ யோசிக்காத. நீ காலேஜில் போய் படிக்கிற வழியை பாரு. மெல்ல மெல்ல முன்னேறுவோம், நம்புவோம், கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி யோசிக்காம முதல்ல போய் தூங்கு. நாளைக்கு காலையில் கிளம்பி காலேஜுக்கு போகணும்ல. ஆ சரிக்கா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வெண்ணிலா காலேஜுக்கு கிளம்பி போயிட்டா. ஹாசினி அவ கடைக்கு போய் காய்கறிகளை விற்க ஆரம்பிச்சா. கம்மியான விலைக்கு ஏற்கனவே இருந்ததுனால எல்லாரும் நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. கொஞ்சம் லாபமும் வந்தது. அன்னைக்கான கணக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு அந்த காசை எடுத்துக்கிட்டு போனா ஹாசினி. வெண்ணிலா ஹாசினி கிட்ட, அக்கா இன்னைக்கு லாபம் நல்லா வந்ததா? எப்படி போச்சு வியாபாரம்?
காசெல்லாம் நல்லா தான் வந்தது, ஆனால் எவ்வளோ வந்ததுன்னு இப்போ தான் எண்ணணும் அப்படின்னு அன்னைக்கு சம்பாரிச்சதை எண்ணி பார்த்தா ஹாசினி. லாபம் வந்தது, ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரல, கம்மியாக தான் வந்தது. அதை நினச்சி கவலைப்பட்டா ஹாசினி. எதுக்குக்கா நீ இப்போ வருத்தப்படுற? நீ தானே சொன்ன பொறுமையாக வெயிட் பண்ணோன்னுட்டு. ஆனால் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுறோம். விவசாயிங்க கிட்ட இருந்து டைரெக்டாக நம்ம கொண்டு வந்து காய்கறியை விற்கிறோன்றத ஜனங்களுக்கு தெரிவிக்கணும். அப்போ தானே வருவாங்க. இதுதான் நம்ம முதல்ல செய்யணும். அப்போனா நாளையிலேருந்து நீயும் என் கூட கடைக்கு வா. சரி வரேன், நாளைக்கு எனக்கு லீவ் தான், நானும் கடைக்கு வரேன். சரி சரி வா, ஆனால் அங்கே வந்து குறும்பு பண்ணக்கூடாது, அமைதியாக இருப்ப, வேலையை மட்டும் பாப்பனா மட்டும் வா. அக்கா நம்பு, எதுவும் பண்ண மாட்டேன். அப்படி அக்காவும் தங்கச்சியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாளும் ரெண்டு பேருக்கும் கடைக்கு போய் அவங்க ராத்திரி பேசினதை பற்றி செய்ய ஆரம்பித்தாங்க. வாங்க மேடம் வாங்க, வாங்க சார் வாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி நேராக நாங்கள் விவசாயிங்க கிட்டேருந்தே கொண்டு வந்து விற்கிறோம், சூப்பராக இருக்கும், வாங்குங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறி, சத்துகள் நிறைஞ்ச காய்கறி, கெமிக்கல் சேர்க்காத காய்கறி, விவசாயிகள் கிட்டேருந்து வர காய்கறி, வாங்க மேடம் வாங்குங்க. அப்படி அக்காவும் தங்கச்சியும் யோசிச்ச மாதிரியே நிறைய ஜனங்க அவங்க சொல்கிறத கேட்டு காய்கறிகளை வாங்க ஆரம்பித்தாங்க. நினச்சதை விட நிறைய ஜனங்க வந்து காய்கறி வாங்கினாங்க. அன்னைக்கு எதிர்பார்த்ததை விட நிறைய லாபம் வந்தது. அக்காவும் தங்கச்சியும் நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு போனதும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அக்கா இன்னைக்கு கண்டிப்பாக நிறைய லாபம் வந்திருக்கும் பாரு. ஹாசினி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லாபம் எல்லாமே. நீ தானே இந்த ஐடியா கொடுத்த. பாத்தியா, நீ கொடுத்த ஐடியா மாதிரியே நிறைய ஜனங்க வந்து காய்கறியை வாங்கிட்டாங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு எண்ணி பார்க்கணும். அக்கா மூணு மடங்கு லாபம் வந்திருக்கு. நாளையிலேருந்து இதே மாதிரி நடந்தாலே போதும். அப்படி அக்காவும் தங்கச்சியும் அவங்களுக்கு கிடைச்ச லாபத்தை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளும் அதே மாதிரி விற்க ஆரம்பித்தாங்க ஹாசினியும் வெண்ணிலாவும். சூப்பரான லாபம் வந்தது. டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னு லாபம் அதிகமாயிட்டே இருந்தது. நாளுக்கு நாள் லாபம் அதிகமாக வரும், பணக்காரங்களாக மாறினாங்க. வீடு கூட கட்டிட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். அவங்க காய்கறி வியாபாரத்தை பெருசாக்குனாங்க. அப்படியே நாட்கள் மாதங்கள் எல்லாம் போச்சு. நல்ல லாபம் வந்து ஹாசினி ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டே ஆரம்பிச்சிட்டா. இதை நினச்சி பெருமையாக இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு பாரிஜாதம் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரெண்டு பேரும் தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இங்கெல்லாம் உங்களுக்கு சொந்தக்காரங்களே கிடையாது, முதல்ல போங்க. ஏம்மா இப்படிலாம் கோவப்படுறீங்க? நான் உங்களோட அத்தை, என்ன உங்கள் வீட்டுக்கு வர வேண்டான்னு சொன்னால் எப்படி? நிப்பாட்டுங்க உங்கள் நாடகத்தை. எங்கள் அம்மா அப்பா இறந்த போது ஒரு நாள் கூட நீங்கள் என்னை வந்து பார்க்க வரல, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
அப்படிலாம் பேசாதீங்கம்மா. என்னதான் இருந்தாலும் நான் உங்க அத்தை தானே. அன்னைக்கு ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன். உங்கள் அக்கா கருப்பாக இருக்கான்னு சொல்லி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னுட்டு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ என் தப்பை உணர்ந்து நான் வந்திருக்கேன். உங்கள் அக்காவை என் வீட்டு மருமகளாக ஏற்றுக்க நான் தயாராக தாம்மா வந்திருக்கேன். இப்போ இப்படி பேசினா எப்படிம்மா? என் மருமக தானே நீங்கள் எல்லாரும். நான் சொல்கிறத கேளுங்கம்மா. நான் மருமகளை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன். ஏன்த நீங்க சொல்றத நம்பலாமா? மாமாக்கு அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா என்ன? ஆமாம்மா, நான் செஞ்ச தப்ப சரி செய்யலான்னுட்டு வந்திருக்கேன். உனக்கு கூட இந்த கல்யாணம் இஷ்டம் தானே ஹாசினி? அப்படின்னு பாரிஜாதம் ஹாசினியை கேட்டதும் ஹாசினி வெக்கப்பட ஆரம்பிச்சா. எந்த டௌரியும் இல்லாம ஹாசினிக்கும் பிரகாஷ்க்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாரிஜாதம் வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா ஹாசினி. அதுக்கப்புறம் வியாபாரத்தையும் பார்க்க ஆரம்பிச்சா. அன்னிலேருந்து வியாபாரத்தில் வர லாபத்தில் கொஞ்சம் வெண்ணிலாக்கும் கொஞ்சம் அவங்களோட அத்தை பாரிஜாதத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அப்படியே நாட்கள் போச்சு. மழை காலன்றதுனால கொஞ்சம் வியாபாரம் சரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஹாசினி சரியான லாபம் கொண்டு வரல. அதுக்கப்புறம் பாரிஜாத்தம் அவளை சுருக்கு சுருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால கவலைப்பட்டா ஹாசினி. இங்க பாருமா ஹாசினி, ஏதோ உன் தங்கச்சிக்கு முன்னாடிலாம் காசு கொடுத்துட்டு இருந்த சரி, இப்போ நம்ம நிலைமையே சரியில்லை. அதனால அவளுக்கு காசு கொடுக்கறத நிப்பாட்டிக்கோ. என்னங்க அத்தை இப்படி சொல்லிட்டீங்க? காசு இல்லாம என் தங்கச்சி எப்படி வாழ்வா? அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. இங்கேயே காசு கொடுக்கறதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா உன் தங்கச்சியோடயே போய் இருந்துக்கோமா அப்படின்னு அவங்க சொன்னோன்னா ஹாசினி அழுதுகிட்டே அவங்களோட ரூமுக்கு போயிட்டா. கணவர் பிரகாஷ் கிட்ட விஷயத்த சொல்லியோ அவரு கண்டுக்கவே இல்லை. மழை வெள்ளம் வெயில்னு மாற்றி மாற்றி வந்ததுனால சரியான விளைச்சலே இல்லை, அறுவடையும் இல்லை. ஹாசினியோட கடையை மூட வேண்டிய நிலைமை இருந்தது. இதே விஷயத்த வீட்டுக்கு போய் பாரிஜாத்தம் கிட்ட சொன்னா ஹாசினி, அத்தை வியாபாரத்தில் நஷ்டம் வந்துருச்சு, காய்கறி வரலத்த, அதனால மூட வேண்டிய நிலைமை, கொஞ்ச நாளும் வீட்லயே இருக்கலான் இருக்கேன். இங்க பாருமா, ஏதோ கருப்பா இருந்தாலும் நாலு காசு சம்பாதிக்கிறியேன்னு உன்னை என் வீட்டு மருமகளா ஆக்குனேன். இப்ப காசு தான் கொடுக்கல, அப்புறம் எதுக்கு இங்க இருக்க? பொட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு கிளம்பு. அப்படி பாரிஜாதம் ஹாசினியா வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா ஹாசினி. ஆனா வெண்ணிலா கிட்ட எதையும் காமிச்சுக்கல. ஹாசினியோட முகத்தை பார்த்தே நடந்தது தெரிஞ்சுக்கிட்ட வெண்ணிலாக்கு கோவம் வந்தது. பாரிஜாதம் கிட்ட சண்டை போடணும்னு நினைச்சா வெண்ணிலா. அக்கா, இதை நினைச்சு நீ கவலையே படக்கூடாது, நான் அவளை பாத்துக்கிறேன். அது எப்படி அவ உன்னை வீட்டை விட்டே வெளியே அனுப்புவா? நம்ம தனியா தானே வளர்ந்தோம், தனியா தானே சாதிச்சு காட்டணும். இப்ப ஏதோ கஷ்டகாலம், திரும்பியும் ஜெயிச்சா அவ முன்னாடி காட்டணும். அப்பா அவளை நீ சேர்த்துக்கவே கூடாதுக்கா, நான் சொல்றத கேளு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம்தான் ஹாசினிக்கு தெம்பே வந்தது. அவ மேல ஒரு புது நம்பிக்கை வந்தது. பக்கத்து இடத்துல இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து காய்கறிகளை எடுத்துட்டு வந்து மறுபடியும் கடையை ஓபன் பண்ணி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா. நல்லபடியா வியாபாரம் நடந்துச்சு. மறுபடியும் லாபம் வந்தது. கொஞ்ச நாட்கள்ல எல்லா பிரச்சனையும் சரியாச்சு. பழையபடி அவங்க ஊர்ல இருந்தே காய்கறி வந்து லாபம் பார்த்தாங்க. அக்கா, நமக்கு நல்ல காலம் வந்துருச்சு, மறுபடியும் நீ ஜெயிச்சிட்ட.
வெண்ணிலா, நீ மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நான் செஞ்சிருக்கவே முடியாது. உன்னை நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு வெண்ணிலா அப்படின்னு சந்தோஷப்பட்ட அக்கா தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கும் போது பாரிஜாத்தம் ரொம்ப நாடகத்தோட அங்க வந்தாங்க. அம்மாடி ஹாசினி, உன்னோட கணவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா. நீ தான் வந்து அவனை காப்பாற்றணும். மறுபடியும் வீட்டுக்கு வாமா. அப்படியா அத்தை? பரவாயில்ல, நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதுதான் தேவை. முதல்ல என் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புற வழியை பாருங்க. என் அக்கா கஷ்டப்பட்ட போதெல்லாம் அவளோட நிலைமை உனக்கு தெரியல, அவளோட வருத்தம் உனக்கு புரியல. இப்போ நல்லா சம்பாதிக்கிறான்னுட்டு வந்திருக்கியா? கிளம்பு இங்கேருந்து. ஏமா, உன் கணவருக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னா எந்த மனைவியும் இப்படி பேச மாட்டாமா? சி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு. எனக்கு கணவரே இல்லை, நீயும் தேவையில்ல, முதல்ல இங்கிருந்து போ. அப்படி ஹாசினியும் வெண்ணிலாவும் பாரிஜாத்தத்தை வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பழையபடி அதிகமாக உழைக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அதில் ஜெயிச்சு காட்டினா, வியாபாரத்தை பெருக்குனா, நிறைய பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணா. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் படிப்பை முடிக்கவும் அவளுக்கு நல்ல சம்மந்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா ஹாசினி. பண்ணணும். ஆஸ்தியில பாதி உங்க பெரிய பொண்ணு வெண்ணிலாக்கு எழுத வைக்கலான்னுட்டு நினைக்கிறீங்களா? அப்படி அவ மேலதான் பாசம் இருந்துச்சுன்னா எதுக்காக ரெண்டாவது கல்யாணம் என்ன பண்ணிக்கிட்டீங்க? இங்க பாருங்க, எனக்கு நம்ம பொண்ணு மட்டும்தான் முக்கியம். அப்படி சரளா அவங்க பொண்ணு ஹாசினிய காமிச்சு அவங்களோட கணவர் கோபி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சரளாவோட கணவர் கோபி,
சரளா, நீ செய்யறது அநியாயமா உனக்கே தெரியலையா? வெண்ணிலா சின்ன வயசா இருக்கும் போதே என்னோட முதல் மனைவி இறந்துட்டாங்க. அவ அம்மா அவங்க இறந்துட்டாங்க. அவளுக்கு ஒரு அம்மாவாதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப அவளுக்கு சொத்துல பங்கே இல்லைன்னு சொல்றியே, நியாயமா இதெல்லாம்? அவ எப்படி வாழ்வான்னு யோசிச்சு பாத்தியா?
அதெல்லாம் எனக்கு கவலை இல்லைங்க. அவ எப்படி போனா எனக்கு என்ன? எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம். அப்படி ரொம்ப கோவமா பேசினாங்க சரளாமா. சரளாமா பேசின பேச்சுக்கு கோபிக்கு கூட கோவம் வந்தது. அப்ப கோபி சரளாமா கிட்ட,
என்ன, உன் பொண்ணு மட்டும் நல்லா இருக்கணும், என் பெரிய பொண்ணு வெண்ணிலா எப்படி போனாலும் உனக்கு கவலை இல்லையா? நீ என்ன சொன்னாலும் சரி, சொத்துல பாதி பங்கு வெண்ணிலாக்கு கண்டிப்பா போய் சேரும்
அப்படின்னு சொன்னாரு கோபி. இந்த விஷயம் வெண்ணிலாக்கு தெரிஞ்சு வெண்ணிலாக்கு ரொம்ப கவலைப்பட்டு அவங்க அப்பா கிட்ட போய் இப்படி சொன்னா. அப்பா அப்பா, என்னப்பா இதெல்லாம்? சித்தியோட போய் சண்டை போட்டிருக்கீங்க. நான் எப்பப்பா சொத்துல பங்கு கேட்டேன்? எனக்கு யார் சொத்தும் தேவையில்லப்பா. சொந்த காலில் நின்று நான் பொழைச்சிப்பேன். எனக்கு எந்த சொத்தும் வேணாம், எந்த பங்கும் வேண்டாம்ப்பா.
அப்படி இல்ல வெண்ணிலா, நான் சொல்றத ஒரு தடவை கேளு.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்ப்பா. ஆஸ்தி எல்லாத்தையும் தங்கச்சி பேர்ல எழுதி வைங்கப்பா. அப்பாவும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட ஹாசினியும் சரளாவும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்தாங்க. அக்கா, நீ ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்காக்கா. இந்த சொத்துனால எப்ப பார்த்தாலும் அம்மாக்கும் அப்பாக்கும் பிரச்சனை தான் வருது. பாதி பாதியா எடுத்துக்கலான்னு சொன்னா அம்மாக்கு பிடிக்கல. என்ன பண்றது அக்கா? ஆனா நீ தான் எனக்கு விட்டு கொடுக்குறேன்னு இருக்கியே, நீ கொடுக்கறத நான் ஏன் வேணான்னு சொல்லணும்? ஏதோ எங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கணுன்றதுக்காக நான் கொடுக்கறத ஏத்துக்கிறேன்க்கா. ஹாசினி, உன் அக்கா வெண்ணிலாக்கு உன் மேல அன்பு ஜாஸ்தி அப்படின்னுட்டு சொல்லிட்டு சிரிச்சாங்க சரளா அம்மா. அதை கவனிச்ச கோபி,
அம்மாடி வெண்ணிலா, இவங்க பண்ற நாடகத்தை எல்லாம் நீ நம்பாத. இவங்கள பத்தி உனக்கு தெரியாது. சொத்தெல்லாம் அவங்க பேருக்கே எழுதி வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி உன்னை தூண்டி விடுறாங்க. நீ அவங்கள நம்பாத வெண்ணிலா, நம்பாத.
அப்படின்னு கோபி வெண்ணிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா, அப்பா நான் இப்பதானே சொன்னேப்பா இந்த சொத்தெல்லாம் தங்கச்சிக்கே எழுதி வைங்கன்னு. அப்படி வெண்ணிலா அவங்க அப்பா சொல்றதை கேட்காம எல்லா சொத்தையும் அவ தங்கச்சி ஹாசினியோட பேருக்கே எழுத வச்சா. அதில் அவளும் சைன் பண்ணி கொடுத்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஒரு சின்ன வீடு எடுத்து அதில் தங்கினா. அதில் அவளுக்கு பிடிச்ச லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணா. அம்மா லக்ஷ்மி தேவி, சின்ன வயசுலேருந்து ஓ ரூபத்தில் தான் என் அம்மாவை நான் பார்க்குறேன். இனி எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீ தான். அப்பாவை விட்டு கூட நான் தூரம் வந்துட்டேன்னு தெரியும்ல, நீ தான் எல்லாம் எனக்கு. எனக்கு என்ன நடந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும், என்னை நீ தான் வழி நடத்தணும். அப்படி வெண்ணிலா லக்ஷ்மி தேவியை நல்லா வேண்டிக்கிட்டு வீடை அழகா அலங்கரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவங்க அப்பா கோபி அங்க வந்தாரு. அப்பா, என்னப்பா நீங்க வந்திருக்கீங்க இங்க?
நான் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு உன் கூட இருக்கலான்னு இங்க வந்துட்டேமா. இனி நான் இங்கதான் இருப்பேன்.
அப்பா, நீங்க பண்றது நல்லாவே இல்லை. சித்தியையும் தங்கச்சியும் தனியா விட்டுட்டு ஏன்பா வந்தீங்க? நீ இல்லாம அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க நிலைமையை யோசிச்சு பாத்தீங்களா?
ஏமா வெண்ணிலா, அவங்கள பத்தி யோசிக்கிற நீ உன்னை பத்தி யோசிக்கவே இல்லையேமா. உன்னை யாரு பாத்துப்பா? உன்னோட சித்தியும் சித்தி பொண்ணும் உன்னை சின்னதுல இருந்து நல்லாவே பாத்துக்கல. அவங்க எப்படி வேணா போட்டும், எனக்கு ஏன் பொண்ணு நீதாம்மா முக்கியம்.
அப்படி கோபி ரொம்ப ஆவேசமா வெண்ணிலா கிட்ட சொன்னாரு. கோபி பேசுறத எல்லாத்தையும் கேட்ட வெண்ணிலா அவர்கிட்ட, அப்பா இல்லப்பா, வெளியே இருக்கவங்களாம் நீங்க இப்படி சித்தியையும் தங்கச்சியும் விட்டுட்டு தனியா வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? உங்களுக்கும் சித்திக்கும் ஏதோ பெரிய பிரச்சனைன்னு குடும்பமானந்தான்ப்பா போகும். நான் இங்க எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன், நீங்க போய் அங்க இருங்க, எப்பயாவது வந்து என்ன பாருங்கப்பா அப்படின்னு வெண்ணிலா அவங்க அப்பாவை என்னென்னவோ சொல்லி சமாளிச்சு ஒத்துக்க வச்சா.
அம்மாடி வெண்ணிலா, நீ சொல்றது எல்லாம் எனக்கு பிடிக்கலதான். ஆனா உனக்காக செய்யறேமா. நீ என் பொண்ணா பிறந்ததுக்கு நான் தான் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இந்த காசை வச்சுக்கோ, செலவுக்கு தேவைப்படுமா, வச்சுக்கோ வெண்ணிலா. வேண்டாம்லாம் சொல்லாத, ஏதாவது வேலை தேடிக்கோ வெண்ணிலா.
அப்படி சொல்லிட்டு கோபி கொஞ்சம் காசை எடுத்து வெண்ணிலா கிட்ட கொடுத்தாரு. வெண்ணிலா அதை வாங்கிக்காம அவங்க அப்பா கிட்ட இப்படி சொன்னா, அப்பா எனக்கு இந்த காசெல்லாம் வேண்டாம்ப்பா. இவ்வளோ நாளாக நான் சேர்த்து வச்ச கொஞ்சம் காசு இருக்கு, அதில் நான் சின்னதாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு இந்த காசு வேணாம்ப்பா, வீட்டு செலவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னுட்டு வெண்ணிலா சொல்லிட்டு இருந்தா. கோபி மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சு அந்த காசை வெண்ணிலா கிட்ட கொடுக்கலான்னுட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா வெண்ணிலா அதை வாங்கிக்க மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா. வேற வழி இல்லாம கோபி அங்கிருந்து போயிட்டாரு. அவகிட்ட சேர்த்து வச்ச காசுல இருந்து கொஞ்சம் காசை எடுத்து சின்னதா கேட்டரிங் தொழில ஆரம்பிச்சா வெண்ணிலா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா ஒரு பெரிய வீட்டுக்கு போய், சித்தப்பா, உங்க பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாமா வெண்ணிலா, இன்னும் கொஞ்ச நாள்ல அவளுக்கு கல்யாணம்.
சித்தப்பா, கேட்கவே சந்தோஷம்தான். ஒரு சின்ன உதவி, எப்படியும் கேட்டரிங்க்கு வெளியே இருந்த ஆளை கூப்பிடுவீங்களே, அவங்கள விட கம்மியான விலையில குவாலிட்டியான ஃபுட்டை நான் தயார் பண்ணி கொடுக்குறேன். இந்த ஆர்டரை எனக்கு கொடுங்களேன். வெண்ணிலா அப்படி கேட்டோன்னே முதல்ல அவர் ஒத்துக்கல. ஆனால் அவ பேசின விதம் பிடிச்சிருந்ததுனால அந்த கான்ட்ராக்டை வெண்ணிலாக்கே கொடுத்தாரு அவரு. அது வெண்ணிலாவோட பெரிய கான்ட்ராக்ட், முதல் கான்ட்ராக்ட். விதவிதமான சாப்பாடு எல்லாம் தயாரிச்சு அதை லக்ஷ்மி தேவி முன்னாடி படைச்சு, அம்மா லக்ஷ்மி தேவி, என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. நான் செஞ்ச எல்லாத்தையும் உன் முன்னாடி படைச்சிருக்கேன். முக்கியமான கான்ட்ராக்ட், நீ தான் இதில் நல்ல பேரை எனக்கு வாங்கி கொடுக்கணும். அப்படி வெண்ணிலா அவ செஞ்ச எல்லா சாப்பாடுலேருந்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து லக்ஷ்மி தேவிக்கு படையல் போட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையும் பேக் பண்ணி கல்யாண வீட்டுக்கு அனுப்புனா. கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு,
ஆஹா, எப்படி இருக்கு இந்த சமையலு! இது வரைக்கும் எந்த கல்யாணத்துலயும் இவ்ளோ நல்ல சாப்பாடு சாப்பிட்டதே இல்ல. ஆமாப்பா, நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்தா கூட இவங்க கிட்டதான் ஆர்டர் கொடுக்கணும். பாஸ்கர் கிட்ட கேட்கணும் யாரு சமைச்சதுன்னு.
அப்படி அவங்க சமையல் பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட வெண்ணிலாவோட சித்தப்பா பாஸ்கர் அவங்க கிட்ட போய்,
ரொம்ப நன்றிங்க, சமையல ரொம்ப பாராட்டி பேசுறீங்க. எங்க வீட்டு கல்யாண சமையல் இவ்ளோ நல்லா இருக்குதுன்னா எங்க அண்ணன் பொண்ணு வெண்ணிலா இருக்கால, அவ தான் இதே ஊர்ல கேட்டரிங் ஆர்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கா.
அப்படின்னு பாஸ்கர் வெண்ணிலாவை பத்தி ரொம்ப புகழ்ந்து சொன்னாரு. இப்படி வெண்ணிலாவோட கேட்டரிங் பிஸ்னஸ் படிப்படியா முன்னேறிக்கிட்டு இருந்தது. இந்த விஷயம் அப்படி இப்படின்னுட்டு வெண்ணிலா தங்கச்சி ஹாசினி காதுல விழுந்தது. ஹாசினி இந்த விஷயத்த கேள்விப்பட்டோன்னே உடனே அவங்க அம்மா கிட்ட போய் இதை சொன்னா. அம்மா பாத்தீங்களாமா, அந்த வெண்ணிலா எப்படி முன்னேறிட்டு இருக்கான்னுட்டு. நீ தானம்மா சொன்ன அவளை கீழே தள்ளி விட்டுற அவ முன்னேறவே மாட்டான்னுட்டு, இப்ப பாரு அவ முன்னேறி இருக்கா அப்படின்னு ஹாசினி வெண்ணிலா மேல அவளுக்கு இருந்த பொறாம குணம் எல்லாத்தையும் வெளிப்படையா காட்டினா. அதுக்கு சரளா அம்மா அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
அவளை கீழே தள்ளி விடணும்னா ஒரே வழிதான் இருக்கு. நம்மளும் அவளை மாதிரியே கேட்டரிங் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அவளை விட கம்மியான விலைக்கு எல்லாம் பண்ணோன்னா எல்லாரும் நம்ம கிட்ட தான் அந்த பிஸ்னஸ் ஆர்டரை கொடுப்பாங்க.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வெண்ணிலாவை எப்படி கீழே தள்ளிட்டு மேலே ஏறலான்றதை பற்றி யோசிச்சு யோசிச்சு அவங்களும் கேட்ரிங் ஆர்டரை ஆரம்பிச்சாங்க. ஆனால் வெண்ணிலா அளவுக்கு அவங்களால சமைக்கவே முடியல. ரெண்டு பேரும் அவ அளவுக்கு சமைக்க முடியலையேன்னு கொஞ்சம் தத்தளிச்சும் போனாங்க. அவங்களுக்கு வெண்ணிலா மேலே இன்னும் பொறாம அதிகமாச்சு. ஹாசினியோட சமையலை விட வெண்ணிலா சமையல் சூப்பராக இருக்கவோ வெண்ணிலாக்கு தான் எல்லா கேட்ரிங் ஆர்டரும் வந்து குவிஞ்சுது. அவங்களால எதுவும் பண்ண முடியல. அம்மா, நம்ம இவ்வளோ கம்மி விலைக்கு கொடுத்தோம் என்னம்மா பிரயோஜனம்? எல்லாரும் அந்த வெண்ணிலா கிட்ட தான் போய் வாங்குறாங்கம்மா. இப்படியே போனா எதுவும் நம்மளால நடத்த முடியாது, என்னம்மா பண்றது அப்படின்னு ஹாசினி புலம்பவும் சரளாக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. அதை ரொம்ப ரகசியமா ஹாசினி காதுல சொன்னாங்க சரளா.
ஏமா இந்த பிளானை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? சரி வா, அவ கதையை முடிக்கலாம். அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப ரகசியமா வெண்ணிலாவோட சமையல் அறைக்குள்ள போனாங்க. அங்க இருக்க எல்லா சமையலையும் எடுத்துட்டு வந்து ஒரு தண்ணிக்குள்ள வீசிட்டாங்க ரெண்டு பேரும். <laughs> ஹாசினி பாத்தியா அம்மா எப்படி பண்ணிட்டேன்னு? இப்போ அவ சமையல் எல்லாத்தையும் எடுத்து அந்த ஆத்துல போட்டுட்டேன். இனி அவகிட்ட எதுவும் இருக்காது. யாரும் அவகிட்ட வந்து ஆர்டரும் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலா அவ சமையல் அறைக்கு வந்தா. அவ சமைச்ச எதுவும் அங்க இல்லாத போது வெண்ணிலா ரொம்ப பதறி போய் இப்படி சொன்னா, ஐயோ இப்போ ஆர்டர் கொடுத்துறவங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு வெண்ணிலா டென்ஷனா இருந்த போது அவளோட வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. வெண்ணிலா போய் கதவை திறக்கவும் அப்போ ஒருத்தர் வந்து,
வெண்ணிலா, எல்லாத்தையும் சமைச்சிட்டீங்களா? எங்க வீட்ல எல்லாரும் வந்துட்டாங்க. சீக்கிரமா நீங்க சமைச்சதெல்லாம் கொண்டு வராங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலாக்கு என்ன பண்றதுனே தெரியல. இன்னியோட என் கதையே முடிஞ்சிருச்சே அப்படின்னு வெண்ணிலா மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்ப லக்ஷ்மி தேவி வெண்ணிலா ரூபத்துக்கு வந்து வீட்டில் அவ சமையல் அறைக்கு போய் எல்லா சமையலையும் செஞ்சு அதை எடுத்துட்டு போய் கல்யாண வீட்டில் போய் பரிமாறினாங்க அவங்க. கல்யாணத்துக்கு வந்த எல்லாரும் அவங்க சமைச்சதை சாப்பிட்டுட்டு,
அடடா பேஷ் பேஷ், இந்த வெண்ணிலா கையில ஏதோ மாயம்தான் இருக்கு
அப்படின்னுட்டு எல்லாரும் புகழ்ந்து தள்ளினாங்க. வெண்ணிலா கொஞ்ச நேரம் கழிச்சு கல்யாண வீட்டில் போய் விஷயத்துல சொல்லான்னு போகும்போது அங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹா வெண்ணிலா, உன் கையால சமைச்சது சூப்பரா இருக்கு.
அப்படி எல்லாரும் வெண்ணிலாவை புகழ்ந்து தள்ளினாங்க. வெண்ணிலாக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி சாப்பாடு எல்லாம் இங்க வந்ததுன்னுட்டு. அப்ப தூரத்துல வெண்ணிலா ரூபத்துல இருந்து மாறினாங்க லக்ஷ்மி தேவி. அவங்கள பார்த்ததும் ஆச்சரியப்பட்டா வெண்ணிலா. கைகளை கோர்த்து அவங்களுக்கு மனசார நன்றி சொன்னா வெண்ணிலா. அவங்கள வாழ்த்துனா. இந்த விஷயம் எதுவும் தெரியாம வெண்ணிலாக்கு எப்படி திரும்ப சாப்பாடு எல்லாம் வந்ததுன்னுட்டு தலையை பிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி.